Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, கர்த்தர் உங்களோடு பேச விரும்புகிறார். ஆதார வசனம் அப்போஸ்தலர் 18ஆம் அதிகாரம் 10வது வசனம். நான் உன்னோடே கூட இருக்கிறேன், உனக்கு தீங்கு செய்யும்படி ஒருவனும் உன்மேல் கை போடுவதில்லை. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஒரு சிறு ஜெபம் செய்வோம். தகப்பனே, இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிறவர்கள் ஒரு ஆலோசனை வேண்டும். ஒன்று தெரியவில்லையே, கண்ணை கட்டி காட்டில் விட்டது போல் இருக்கிறதே, ஒரு வழி நடத்துதல் வேண்டும் என்று ஏங்கி கேட்டுக்கொண்டிருப்பவர்களுக்கு நீர் அவர்களோடு பேசும் ஐயா. நீர் பேசுகிற தெய்வம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் ஜீவனுள்ள தேவன். இவர் பேசுகிற தெய்வம். யாரோடு பேசுகிறார்? நம்மோடு தான். மேற் சொன்ன வசனத்தில் கர்த்தர் பவுலோடு பேசி திடப்படுத்தினார். பவுல் கொரிந்து பட்டணத்திற்கு வந்து அங்கே இருக்கும் ஜெப ஆலயங்கள் யூதருக்கு பிரசங்கித்தான். இயேசுவே கிறிஸ்து என்று அவர்களுக்கு வேத வாக்கியங்கள் மூலம் உறுதிப்படுத்தினான், ப்ரூவ் பண்ணினான். இதை யூதர்கள் எதிர்த்தார்கள், தூஷித்தார்கள். பவுலுடைய உபதேசத்தை தூஷித்தார்கள். இவன் இதற்கு பயந்து போயோ சோர்ந்து போயோ ஊழியத்தை விடவில்லை. நான் சொல்ல வேண்டியதை சொல்லிவிட்டேன், இனி உங்களுடைய பாடு என்று சொல்லிவிட்டு அந்த இடத்தை விட்டு நகன்றான். பவுலுக்குள் ஒரு வைராக்கியம், சுவிசேஷத்தை சொல்வது என் மேல் விழுந்த கடமை, இதிலிருந்து நான் ஒரு நாள் விலகி போய்விட மாட்டேன். என் உயிரை துச்சமாக எண்ணுகிறேன். கிறிஸ்து எனக்கு ஜீவன், சாவு எனக்கு ஆதாயம் என்றும் அவருக்காக நான் எல்லாவற்றையும் நஷ்டம் என்று விட்டேன், குப்பையுமாக எண்ணுகிறேன் என்று பிலிப்பு சபைக்கு தன்னுடைய ஊழிய வைராக்கியத்தை குறித்து எழுதி அவர்களையும் உற்சாகப்படுத்தினார். இயேசுவிடமிருந்து பெற்ற ஊழியத்தை, வேலையை செய்வதில் கருத்தாக இருந்தான். தேவ சித்தம் நிறைவேற்றுவதில் உறுதியாக இருந்தார். பிலிப்பு பட்டணத்தில், எபேசு பட்டணத்தில் ஏராளமான கிரேக்கர்களும் யூதர்களும் இயேசுவை விசுவாசித்து பவுலின் பிரசங்கத்தின் மூலமாக ரட்சிக்கப்பட்டார்கள். ஐரோப்பா கண்டம் முழுவதும் சுற்றி திரிந்து சபைகளை ஸ்தாபித்தான். ஒரு நாளும் இது என்னுடைய திறமை என்றோ சுக மகிமை அவன் தேடவில்லை. யூதர்கள் எதிர்த்து நின்ற போதும், கல்லெறிந்த போதும், சிறையில் அடைத்த போதும் சோர்ந்து போகவில்லை, மனம் கலங்கவில்லை. எப்போதும் ஒரு பேலன்ஸ்டாகவே தன் ஊழியத்தை செய்து வந்தான். இதற்கு காரணம், என்னை நேரடியாக இயேசு சந்தித்து இந்த ஊழியத்தை நிறைவேற்ற என்னை பிரித்து எடுத்தார். இந்த எண்ணம் அவனுக்கு. இயேசு என்னோடு இருக்கிறார், இந்த உறுதி அவனுக்குள். அவர்தான் பொறுப்பு கொடுத்தார், ஆகையால் அவரே இதற்கு உத்தரவாதம் செய்கிறார், செய்வார். அவரை தவிர நான் வேறு ஒருவரையும் வேறு ஒன்றையும் நான் பிரசங்கிக்கவில்லை, மகிமைப்படுத்தவும் இல்லை. இதை மனிதர்கள் அறிய வேண்டும் என்பது எனது நோக்கமல்ல. கர்த்தர் அறிவார். மனிதனுடைய சிந்தனைகளை யோசனைகளையும் வாசிக்கிறவர் அவர். நான் போகும் பாதையை அறிவார் என்பது தெளிவாகவும் உறுதியாகவும் இருந்ததால் அவனால் எல்லா எதிர்ப்புகளையும் தாங்கிக் கொள்ள முடிந்தது.
தொடர்ந்து ஊழியம் செய்ய முடிந்தது. இப்படிப்பட்டவர்களுடையதில் கர்த்தர் நேரடியாக பேசுவார், இவர்களோடு பேசுவார். அவனுக்கு எருசலேமில் கட்டுகள் உண்டு என்பதை ஆவியானவர் உணர்த்தி கொண்டேதான் வந்தார். இதை அறிந்தும் பவுல் தேவ சித்தத்தை நிறைவேற்ற எருசலேமுக்கு திட்டமிட்டபடி போனான். ஏன் போனான்? அவனுக்கு தான் தெரியுமே கட்டுகள் இருக்கிறது என்று ஆவியானவர் உணர்த்தினாரே. ஆம், உணர்த்தின ஆவியானவர் தான் எருசலேமுக்கு போக வேண்டும் என்று சித்தம் கொண்டுள்ளதையும் தெரியப்படுத்தினார். உபத்திரம் உண்டு, இதோடு நிறுத்தியிருந்தால் நான் வருத்தப்பட வேண்டியதுதான். அதோடு அவர் நிறுத்தவில்லை. ஆனாலும் திடன் கொள்ளுங்க, நான் உலகத்தை ஜெயித்தேன் என்றார். யோவான் 16:33. இந்த வாக்கியம் அவனை பலப்படுத்தினது. எது நடந்தாலும் அவர் பார்த்து கொள்வார். இப்படிப்பட்ட ஆவியின்படி நடக்கிறவர்களுக்கு அடைய உச்சகட்ட சாமானிய நிலை இதைதான். இதைத்தான் நாம் ஒவ்வொருவரும் அடைய வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார். 1 சாமுவேல் 3ஆம் அதிகாரத்தில் சாமுவேல் சிறிய பையன், ஏலி தீர்க்கதரிசி ஆசாரியன், அவனுக்கு உதவியாக இருக்கிறான். அங்கேயே வளர்கிறான். அவனுக்கு கொடுக்கப்பட்ட வேலை காலையில் ஆலய கதவை திறக்க வேண்டும், இரவில் ஆலய விளக்கு அணைந்து போகும் முன்னே கதவை அடைக்க வேண்டும், இவ்வளவுதான். இந்த சின்ன வேலை என்று அவன் அசட்டை பண்ணாதபடி நேர்த்தியாய் செய்தான். ஆசாரியனாகிய ஏலியும் அவன் குடும்பத்தையும் அவனுக்கு நேரிடப் போகிறதையும் இந்த சின்ன சாமுவேலை தேடித்தான் கர்த்தர் வந்தார், கூப்பிட்டு பேசினார். பெரிய பெரிய ஊழியங்கள் செய்கிறவர்கள் வேத விற்பனரிடத்தில் தான் கர்த்தர் பேசுவார் என்று நினைக்காதீர்கள். அப்படி இருந்தால் இன்றோடு அதை அழித்து விடுங்கள். ஆவியில் எளிமையோடு, தெய்வ பயத்தோடு, பக்தியோடு, கர்த்தர் தன்னை கவனித்து கொண்டே இருக்கிறார் என்ற உறுதியோடும் கொடுத்த வேலையில் யாரும் கண்காணிக்க தேவையில்லை. உத்தம இருதயத்தோடு இதை நான் செய்வேன், இந்த குடும்பத்தை நடத்துவேன், இந்த குடும்பம் கர்த்தர் என் கையில் கொடுத்திருக்கிறார், இந்த வேலை கர்த்தர் கொடுத்தது, இந்த பிஸ்னஸ் கொடுத்தது, இந்த பொறுப்பு கொடுத்தது, இந்த ஊழியம் கர்த்தர் கொடுத்தது, நான் அவருக்காக செய்வேன், வேறு யாருக்கும் நான் கணக்கு கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை என்று செய்வீர்கள் என்றால் கொலோசெயர் 3:24 வாசியுங்கள் என்று தெளிவோடு நிதானமாக செயல்படுகிற அத்தனை தன் மக்களோடு கர்த்தர் பேசுவார். இது ஏன் அது ஏன் என்று கேள்வி இல்லாமல் கர்த்தரின் கண்களுக்கு மறைவானது ஏதுமில்லை. அவர் அறிவார், அவர் நடத்துவார், அவர் பார்த்து கொள்வார். நான் அவருடைய ட்ராக்கில் தான் இருக்கிறேன் என்று வாழ்வீர்களாயின் உங்களோடு சரியான நேரத்தில் நீங்கள் புரிந்து கொள்ளும் வண்ணம் பேசுவார். நம் குடும்பத்தின் மேன்மை, உயர்வு, பிள்ளைகள் ஒழுங்காக நடத்தல் எல்லாம் கண்ணியமாக நடக்கும்போது இது என்னுடைய திறமையாக்கும், நானாக பிள்ளைகள் இப்படி வளர்த்தேன், பக்தியோடு வளர்த்தேன் என்று சுய ஸ்தம்பத்தை நாட்டாதீர்கள். அப்படி நாட்டாமல் சகலமும் அவருடைய கிருபையினால் நடக்கிறது என்று இருப்பீர்களாயின் உங்களோடு பேசுவார். அவருக்கும் உங்களுக்கும் இடையில் ஏஜென்ட்டுகள் தேவையில்லை. சுய ஸ்தம்பத்தை நிறுவாதீர்கள். பெருமையுள்ளவர்களுக்கு எதிர்த்து நிற்பார் கர்த்தர். சவுல் தன்னுடைய திறமை என்று சுய ஸ்தம்பத்தை நாட்டினான்.
ஆவியானவர் விலகி கொண்டார். அதை அறியாமலே 25 வருடங்கள் ஆட்சி செய்தான் என்று வேத விற்பனர்கள் சொல்கிறார்கள். 1 நாளாகமம் 29ஆம் அதிகாரத்தை வாசியுங்கள். தாவீது ஆலயம் கட்டுவதற்கு பொருள்களை சேகரிக்கிறார். மக்களை கொண்டு வந்து கொடுக்க சொல்கிறார். ஏராளம் குவிந்து விட்டது. தானும் கொடுக்கிறான், நிறைந்து விட்டது. அப்பொழுது அவன் சொல்லுகிறான், பாருங்கப்பா எப்படி சேர்த்து உங்களுக்கு கொடுத்திருக்கிறேன் என்று சொல்லவில்லை. கர்த்தாவே தேவனே, உமது கரத்திலிருந்து பெற்று உமக்கே கொடுத்தோம். நாங்கள் எங்கிருந்து வாங்குவோம்? எல்லாம் உமது மகிமை, எல்லாம் உம்முடையது என்று தன்னை தாழ்த்தி அவரை மகிமைப்படுத்தினார். அதுதானே உண்மை. அதனால் தாவீது கூட கர்த்தர் பேசினார். மக்களே, இன்று உங்களை திடப்படுத்தி கொண்டு ஏதோ உங்கள் கையில் ஒப்பு கொடுக்கப்பட்டுள்ளதோ அதை அவருக்கென்று செய்ய உங்கள் மனதை ஒப்பு கொடுப்பீர்கள் என்றால், எளிமையாக இருப்பீர்கள் என்றால், யதார்த்தமாக இருப்பீர்கள் என்றால், இன்றே உங்களோடு கர்த்தர் முகமுகமாய் எதிர்காலத்தை குறித்து பேசுவார். உங்கள் பிள்ளைகளை குறித்து பேசுவார். ஏசாயா தீர்க்கதரிசி கொடுக்கப்பட்டிருக்கிறது. உன் பிள்ளைகளை என்னிடத்தில் கேள் என்றே சொல்லியிருக்கிறார். உங்களது சிந்தை கர்த்தர் பேசுவார், நான் கேட்பேன். ஏசாயா 30:21 என்று எப்போது மகிழ்ச்சியோடு இருக்கும்போது அவர் சத்தத்தை நீங்கள் கேட்பீர்கள். ஒருவன் தன் உயிர் நண்பனோடு பேசுவது போல் அவர் பேசுவார். அவர் உங்களோடு பேசும்போது, உங்களுடைய வாழ்க்கை பற்றி, பிள்ளைகளை பற்றி பேசும்போது, பேசினால் சகலமும் நடக்கும், உண்டாகும். ஆதியாகமம் 1ஆம் அதிகாரத்தை நடந்தது போல உங்களுக்கு எல்லாம் உண்டாகும். உங்களோடு பேசுவார். நீங்கள் ஆயத்தமாகி கொள்ளுங்கள். கேட்பதற்கு ஆயத்தமாகிக் கொள்ளுங்கள். கீழ்ப்படிய ஆயத்தமாக இருக்க கொள்ளுங்கள். என்னோடு நிச்சயம் கர்த்தர் பேசுவார் என்ற நிச்சயத்தை நீங்கள் வாழுங்கள். உங்களோடு பேசுவார். ஜெபிக்கலாம். தகப்பனே, சொல்லும் அடியேன் கேட்கிறேன். என் குடும்பம், வேலை, ஆவியின் நிலைப்பாடு எல்லாவற்றையும் பேசுங்கப்பா. அதை புரிந்து கொண்டு அப்படியே நடக்கும் உடைய கிருபை போதுமானது. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா.